எங்களுடைய Kaadu Perukki பனை யூடியூப் சேனலில் எங்களுடைய நான்காவது ஆண்டாக பனை விதைகள் விதைக்கக்கூடிய நிகழ்வு உங்களுக்கு ஒளிப்பதிவில் காண்பித்து கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வில் பங்கேற்றவர் எங்களுடைய தமிழ்ச்செல்வன் என்ற நண்பர். இவர் கடந்த மூன்றாண்டுகளாக எங்களோடு இந்த பணிக்கு வரவில்லை. இவ்வாண்டு புதுமுகமாக அறிமுகமாக எங்கள் குழுவில் இணைந்து நானும் பனை விதை நடுகிறேன் என்ற ஒரு இயற்கை ஆர்வலராக தன்னை மாற்றிக்கொண்ட தமிழ்ச்செல்வன் அவர்கள் உங்களோடு இன்று காண்பிக்கவிருக்கிறோம். பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். இது வந்து எங்கே இருக்குன்னா சேந்தமங்கலம் சின்ன குளம்னு சொல்லுவாங்க. அந்த குளத்தினுடைய இந்த மறுபகுதியிலிருந்து இந்த பக்கம் இருந்து நாங்கள் முதல்ல அந்த கரையில் போட்டிருந்தோம்.
வணக்கம் நண்பர்களே. பனை விதைகள் ஒன்று இரண்டு மூன்று பார்த்துக்கலாம். ஆனால் நான்கு நான்கு கொட்டைகள் அரிது. ஏனென்றால் ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு ஒன்று தான் வரும். அண்ணன் வைக்கிறார், அம்மையப்பன் அண்ணன். ரைட்டு. அதை போல் இது ஒரு நான்கு கொட்டை நமது நண்பர் வைக்கிறார். வையுங்கள். நாங்கள் இதுவரை ஈராயிரம் பனை விதைகளுக்கு மேல் நட்டிருப்போம். அதில் இது
ஒரு விதை கொண்ட பனை விதை பெண்ணாகவும், இரண்டு விதை கொண்ட பனை விதை ஆண் ஒன்று பெண்ணாகவும், மூன்று விதை கொண்ட பனை வந்து இரண்டு ஆண் ஒரு பெண்ணாகவும் சொல்கிறார்கள். ஆனால் இந்த நான்கு விதைகள் கொண்ட இந்த பனை விதை எத்தனை ஆண் எத்தனை பெண் என்று தெரியவில்லை. தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது கமெண்ட்ஸில் சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். எல்லா மரங்களையும் தான் வைத்த காலத்திலேயே தானே பார்க்க முடியும், அந்த பழங்களை சுவைக்க முடியும். ஆனால் பனை மட்டும் ஏறத்தாழ அப்படி இல்லை. பனையை வைத்தவன் பார்த்துட்டு தான் பார்க்க தான் முடியுமே ஒழிய தென்னையை வச்சவன் தான் சாப்பிட முடியும் என்ற ஒரு தகவல் உங்களுக்கு சொல்கிறேன். பெரும்பாலும் பனையை வச்சவங்க அடுத்த தலைமுறைக்கு தான் விட்டுட்டு போகணும். அதை தான் இந்த பதிவு பண்ணியிருக்கோம். இந்த எங்களுடைய இவ்வாண்டு பனை விதைப்பு இத்தோடு நிறைவு பெறுது. ஏனென்றால் இந்த பனை விதைப்பு வந்து க மூன்று மாதங்கள் தான். ஆடி ஆவணி புரட்டாசி மூணு மாதம் தான் நடக்கும். நாங்கள் வச்சுட்டு வீட்டுக்கு வந்தவுடனே சாயங்காலம், அன்றைக்கி சாயங்காலம் நல்ல மழை. அந்த மழையை தான் உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கோம். நல்ல அற்புதமான மழை, ரொம்ப நாளைக்கு அப்புறம் பெஞ்சுது. அதை தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது எங்கள் ஊரில்.